ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ எங்கே இருப்போம்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து ஒஃப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு விவசாய பூமின்னு சொல்லுவாங்க. இந்த குவைத்து நாட்டிலே வந்து ஒரு பகுதி, அதாவது குவைத்துக்கு வந்து தெற்க அமைஞ்சிருக்கு. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில், ஏன்னா இது ஒரு பாலைவன நாடு தான், சரிங்களா? இதில் வந்து இப்போ என்னென்னா நம்ம வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணுறாங்க. ஒன்றும் வந்து நம்ம நெல் மட்டும்தான் விளையாதுன்னு வச்சுக்கலாம். மற்றபடி காய்கறிகள் ஐட்டம்லாம் கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே ஹைப்ரிட் முறையில் வந்து சாகுபடி பண்ணுறாங்க. இந்த நாட்டில் தண்ணி வளமெல்லாம் அதிகமாக இல்லை, தண்ணியே வளமே கிடையாது. போர்வெல்லாம் பண்ணோம்னா நிறையா வந்து ரொம்ப லாங்கில் வந்து நம்ம அடிபட்டால் தான் நம்ம தண்ணி கிடைக்கும். ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. அது வந்து அப்படி எடுக்கணும்னா நம்ம வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் வாங்கணும், அந்த பர்மிஷன் வாங்கணும், சரிங்களா? இந்த நாட்டில் வந்து இவ்வளவு கருவு மரங்கள் இந்த ஏரியாவில் ஒரு விவசாயி நம்ம ஊர் நாடு, நம்ம ஊரில் வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருக்குமோ அது மாதிரி நம்ம வந்து செடிகள்லாம் பார்க்க முடியுதுன்னா அது வந்து நம்ம அந்த ஒஃப்ராவில் தான், சரிங்களா? அப்படி தான் பார்க்க முடியும். இந்த வந்து அங்கே இங்கேயும் நம்ம அந்த வண்டிகள்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம தேவைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கணும். ஆனால் அந்த பூச்செடிலாம் வச்சுருப்பாங்க, அது வந்து நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க எவ்வளோ காசு வைக்கணும், எவ்வளோ வாங்கிக்கலாம் வந்து, சரிங்களா? ஃபுல்லாக மது கருவை இதெல்லாம் மண்டி கிடக்கு பாருங்க. ஒரு பாலைவனம் அப்படியே பரந்த காய்ந்த பூமின்னு சொல்லலாம் அந்த நாடை வந்து. ஆனால் அந்த நாட்டிலையுமே வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து கடல் தண்ணி தான் வந்து இங்கே சுத்தகரித்து நம்ம வந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. குடிக்கவோ குளிக்கவோ நம்ம அன்றாட தேவைகளுக்கெல்லாம் அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஒரு சைடு போகணும், இந்த காரை வந்து முன்னாடி போகணும், நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து உண்மை தான் இப்போ வந்து லோக்கலில். நண்பர்களே, நம்ம வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து ஏறி வர்றாங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியே வந்து இந்த வெயில் காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு நம்ம நாட்டில் இருக்கவே முடியாது. ரெண்டாவது இந்த நாட்டில் வந்து ஃபேன்லாம் போட்டு இந்த மனுஷங்க வந்து வாழ்கிறதெல்லாம் கஷ்டம். எல்லார் வீட்லேயுமே எங்கே எங்கே மனுஷன் வாழ்றதற்கெல்லாம் இங்கே வந்து ஏசி இருந்தால் தான், ஏசி இருந்தால் தான் மனுஷன் வந்து வாழ்க்கையை நடத்த முடியும். அத்தனை என்னென்ன இயங்கணுமோ அத்தனையும் நம்ம இயங்கணும்னா நம்ம ஏசி வேணும், சரிங்களா? அப்படிப்பட்ட நாடு தான் அது வந்து குவைத்து, ஒரு பாலைவன பூமி. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நாடுகள் எப்படி வாழணும் அப்படின்னு தன் மக்களுக்கு ஏற்ப இந்த நாட்டுகள் வசதிகளை அமைத்துக் கொள்கிறது. இந்த நாடு வந்து, நல்லா வாழ தகுந்தது, வாழ சொல்லுவாங்கள்ல, வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த நாட்டு மக்கள் அவ்வளோ ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ஏன்னா அவ்வளவுக்குமே வந்து என்ன தேவையோ அத்தனையும் வந்து அரசாங்கம் பார்த்துக்கிறது. இந்த நாட்டில் வந்து குழந்தைன்னு ஒன்று பெற்றுட்டாங்கன்னா அந்த குழந்தை வந்து பிறப்புலேருந்து இறக்குற வரைக்கும் கவர்மெண்ட்டே பார்த்துக்கிறது. நீங்கள் வேலையே செய்ய வேணாம், வீட்டில் இருந்தால் போதும். உங்களுக்கு என்ன படிக்க விருப்பப்படுறீங்க அத்தனையுமே வந்து கவர்மெண்ட் பார்த்துக்கிறது. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க, 10 வயசுல இந்த கேள்வி கேட்குது கவர்மெண்ட் வந்து. நீங்கள் எப்படி வாழணும், இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன்னு கேட்குது. ஒரு சின்ன நம்மளுக்கெல்லாம் நம்ம ஊரில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடியலைன்னா நம்ம வந்து நம்ம தான் காசு செலவு பண்ணுவோம். இப்போ நம்ம ஊரில் வந்து முடியலை, உடம்பு சரியில்லை வைக்கலைன்னா நம்ம வந்து அதில் வந்து 1 லட்சமாக இருந்தாலும் சரி, 10 லட்சமாக இருந்தாலும் நம்ம தான் செலவு பண்ணாதான் நம்ம உயிரை காப்பாற்ற முடியும். இந்த நாட்டில் வந்து அப்படி கிடையாது. இந்த நாட்டில் அந்த குடிமகனுக்கு, இந்த நாட்டில் பிறந்த குடிமகனுக்கு ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, அது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி பெரிய பிரச்சனையாக இல்லை, இங்கே குவைத்திலே பார்க்க முடியாது, அது நான் அமெரிக்காவை தான் போகணும், அமெரிக்காவில் தான் பார்க்கணும்னா அமெரிக்காவுக்கான போகிறதுக்கான செலவு, விமான டிக்கெட்டு முதல் உணவு முதல் இருப்பிடம் வரை அத்தனை செலவுகளுமே அரசே பொறுப்பேற்கும் இந்த நாட்டில். இன்னொன்று என்ன பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குவைத்திங்களை இந்த நாட்டு மக்களை கூட்டிகிட்டு அழைத்துட்டு போகிறதுக்கு இப்போ கூட்டிகிட்டு போவாங்க பாருங்கள், பாதுகாப்பு உதவின்னு சொல்லுவாங்கள்ல, உதவியாளர்ன்ட்டு, அவங்களுக்கும் சேர்த்தான அவர்களுக்கான சேர்த்து விமான டிக்கெட்டுகளும் இந்த அரசே வழங்குது. எப்படிப்பட்ட அரசுன்னு பார்த்துக்குங்க. இதை நினச்சி பாருங்கள், அசந்துருவீங்க, தலை சுற்றிடும் உங்களுக்கு. உங்கள் குழந்தை பிறந்தாலுமே பிறந்து அது படிக்கிற வரைக்குமே 50,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடுது. நினச்சி பாருங்கள், நீங்கள் 50,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடுது. நம்ம இப்போ வந்து இப்போ நெருங்கிட்டோம், நம்ம வந்து ஒஃபரா உள்ளே தான் போயிட்டுருக்கோம், அந்த அதுக்கு பாலைவன பூமிகள் தான் போயிட்டுருக்கோம். சரிங்களா? நம்ம ஊரில் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து குவைத்தில் ஒரு பகுதி, அவ்வளோதான். இங்கே தான் வந்து அதிகமாக விவசாயம் பண்ணி வந்து பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் நீங்கள் வந்து வீட்டில் வேலை செய்யாதீங்க, வீட்டில் சமைக்கிறதோ அல்ல துணி இது வந்து துணிங்களை லாண்ட்ரி போடுறதோ இந்த பிள்ளைங்களை கவனித்துக் கொள்வது பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கோ நீங்கள் கஷ்டப்படாதீங்க, ஆட்களை எடுத்துக்கோங்க. இப்போ வண்டி வந்து டிரைவர்னால் வண்டி கார் டிரைவர்னால் கார் டிரைவர் எடுத்துக்கோங்க, அதுக்கான சம்பளத்தை அரசே கொடுக்குது, அதுக்கான சம்பளமும் அரசாங்கம் கொடுக்கும். வேலை வீட்டு பணிப்பெண்கள் எடுத்துக்கோங்க, அதுக்கான சம்பளமும் அரசே கொடுக்கும். நீங்கள் ஒத்த ரூபா செலவு பண்ண தேவையில்லை. எப்படி? இதுக்குத்தான் சொல்கிறது, இந்த நாட்டை ஆள்றவன் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் சொல்லுவாங்கல்ல, அதுதான். தன் மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது கனவு காண்கிறான். அவன் வந்து கனவு கண்டுட்டு இருக்கான், தன் மக்கள் இப்படி தான் வாழணும், என் மக்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வாழ்கிறான். ஒரு சின்ன விஷயம் காரில் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஊர்லலாம் ஒரே ஒரு காருங்க. இன்றைக்கி ஐயா மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் வச்சுருக்காங்க காரு, டெஃபண்டர் வச்சுருக்காங்க. இந்த டெஃபண்டர் கார் வந்து இப்போ மிஞ்சி வாங்கினா இப்போ 4.5 கோடி 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே வரும். அந்த காரு, டெஃபெண்டர் காரை தன் குவைத்தில் வந்து தனது எல்லா குடிமகனும் வாங்குற அளவுக்கு வைத்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் குவைத் நாடு. எல்லார் வீட்லேயும் நிற்கும். சாதாரணமாக நினைக்காதீங்க. எல்லார் வீட்லேயும் கார் வாங்க முடியும், லேண்ட் க்ரூசர் கார் வாங்க முடியும், ஹை கிளாஸ் ஃபென்ஸ் கார் வாங்க முடியும், ஆடி கார் வாங்க முடியும். இங்கெல்லாம் வந்து இந்த கார்களை வச்செல்லாம் மதிப்பிட மாட்டாங்க மக்களை வந்து. சரிங்களா? மக்களை வந்து எல்லாருமே சரிசமமாக தான் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? எல்லாருமே சரிசமமாக தான் பார்ப்பாங்க. இங்கே வந்து எல்லாருமே வந்து சரிசமமாக தான் பார்ப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு என்ன இந்த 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 வலைவலி ஊடகம் மூலமாக உங்களுக்கு என்ன நான் சொல்ல விருப்பப்படுறேன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும், நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து முழுசாக வாழுங்க. யாரை பற்றியும் சிந்திக்காதீங்க, சிந்திக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை இங்கே வந்து இந்த இதெல்லாம் கிடையாதுங்க. சாதிய தீண்டாமை, பெண்ணிய கொடுமை, பாலியல் வன்கொடுமை, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவன் தொலைச்சிருவான், இந்த பிரச்சனையே நடக்காது, தொலைச்சி போடுவான், எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. சட்டம் அனைவருக்கும் சமம். புரியுதா? இங்கே வந்து கொள்ளையடிக்கிறது, ஆற்று மண்ணில் கொள்ளையடிக்கிறது, அதெல்லாம் இங்கே கொலை கொள்ளை இங்கே எதுக்குமே இங்கே வேலை இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழுங்க. சரிங்களா? அந்த தான் நான் உங்களுக்கு வந்து அந்த குவைத் நாட்டில் 10 வருஷமாக இருந்து உங்களுக்கு வந்து என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன் என்றால் அதுதான். நீங்கள் வந்து வாழ்க்கையை முழுமையாக வாழுங்க. இந்த சாதிய இதுலேருந்து பாகுபாடுலேருந்து வெளியில் வாங்க. சாதி, இந்த சாதி, நீ அந்த சாதி, நான் அந்த சாதி, தயவு செஞ்சு மனுஷர்களில் சாதியே கிடையாது. தயவு செஞ்சு மனிதன் ஒரே சாதி தான். ஆண் சாதி இல்லை பெண் சாதி, ரெண்டே சாதி தான். தயவு செஞ்சு அதை வந்து வெளியில் வந்துடுங்க, வாழுங்க. அனைவரிடத்தையும் அன்பு காட்டுங்கள். அரவணைத்து அனைவர் எல்லாத்தையுமே அனுசரித்து போங்க. சரிங்களா? வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. நல்லபடியாக வாழுங்க. பாருங்கள், இந்த பார்ப்போம். அடுத்த டிப்பு உங்களுக்கு என்ன காமிக்கிறோன்னா பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.